ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரய அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. தேவரோக ரகசியங்களின் பதினெட்டாவது நட்சத்திரமாக வருவது புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆளும் மிகவும் தனயோகம் பெற்றவர்கள். இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் நல்ல வலுவுடையவராயிருப்பார்கள். கொடியவனை எளிதில் கையாடும் யோகம் பெற்றவர்கள். மிகுதியாய் பொய் பேசக்கூடியவர், தந்திரமுள்ளவர்கள், தகுந்த வழிபாடு உடையவர்கள், கோபமடையவர்கள், உட்சுவாசத்தை அடக்கிவிடக்கூடியவர், நீராடுவதில் அதிகம் விருப்பமுடையவர், நல்ல புத்தியுடைய தனக்கு முன் பிறந்தவரை ஆதரித்து காப்பாற்றும் யோகம் பெற்றவர், சிறு சிறு தின்பண்டங்களை அடிக்கடி சாப்பிடும் யோகம் பெற்றவர், அரசுக்கு ஆதரவாக இருப்பார். அடக்க மயிரும் அடர்ந்த மயிரும் விழி சிவப்பும் உடையவர், வலது பக்கத்தில் மறு உடையவர், கேட்ட சொல்லை நம்பாதவர், பொய்யை மெய்போல் பேசுபவர், கேள்வியில் விருப்பமுடையவர், கண்டிப்பான பேச்சுடையவர், அதிக கோபம், பெரும் செல்வந்தராய் இருப்பார். மேலும் முக முகத்தில் மறு உடையவராய் இருப்பார். முருகப்பெருமானி அருள் பெற்றவர், கமிஷன் கான்ட்ராக்டுகளில் யோகம் பெற்றவர், சிறிய முதலீடு செய்தாலும் பெரிய யோகம் பெற்றவராய் இருப்பார்கள். இவர்கள் அதிர்ஷ்ட கோவில் என்று பார்க்கும்போது நாம் இந்த பூமியில் சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூர் இந்திரன் பிறந்ததாக கருதப்படும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரும், வராக பெருமாள் பிறந்ததாக கருதப்படும் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலும் இவருக்கு பிடித்த அதிர்ஷ்டமான கோவிலாக கருதப்படுகிறது. இப்பூமியில் இவருடைய அதிர்ஷ்ட தேவதை இந்திரன். யானையோடு உள்ள இந்திரனை இவர் வழிபட்டுவது, இவர் தொழில் சார்ந்து வைத்துக் கொள்வது யோகம் தரும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட மரமாக பிரசாமரம் அல்லது பாலை மரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாலை மரத்தை கூகுளில் சர்ச் பண்ணி இவருடைய ஃபோன் மொபைல் ஃபோனை வைத்துக்கொண்டு அதை பார்த்து பார்த்து வர யோகம் விருத்தியாடும். மேலும் அதிர்ஷ்ட பறவையாக சக்கர வாகன பறவை என்று சொல்லப்படுகிறது. இந்த சக்கர வாகன பறவையை கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி அதையும் உங்களுடைய ஃபோன் டிபியாக வைத்துக்கொண்டு அதையும் பார்த்து வரலாம். யோகம் நன்கு விருத்தியடையும். உங்களுடைய அதிர்ஷ்ட விலங்காக புள்ளிமான், புள்ளிமானை தீப்பில் வைத்துக்கொள்ளலாம். ஜூவில் செல்லும்பொழுது புள்ளிமானுக்கு நீங்கள் உணவு கொடுத்து வரலாம், புல் கொடுத்து வரலாம். யோகம் விருத்தியடையும். உங்களுடைய வாகனம், உங்களுடைய வீடு போன்ற தொழில் ஸ்தானங்களே புள்ளிமானை வைத்திருப்பது யோகம் விருத்தியடையும். உங்களுடைய அதிர்ஷ்ட உணவாக வல்லாரை கீரை, செர்ரிப்பழம், மாங்காய் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அடிக்கடி செரிப்பழம் சாப்பிடுவதும் செரிப்பழத்தை தொடுவதும் யோகம் தரும். மேலும் வல்லாரைக்கீரையை வளர்ப்பதும் வல்லாரைக்கீரை சாப்பிடுவதும் யோகம் தரும். உங்களுடைய பிறந்த நாள் வரும் நட்சத்திர நாள்களில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வல்லாரி கீரையை நீங்கள் சாப்பிட மட்டும் இல்லாமல் மாங்காய் செவல உணவுகளும் இந்த செறி பழங்களை வாங்கி மற்றவர்கள் கொடுத்து யோகத்தை இப்பிறவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய அதிர்ஷ்ட சித்தராக இப்பூமியில் பூமியில் வான்மீக சித்தர். இவர் எட்டு குடியிலும் திருவையாறிலும் ஜீவஜாமாதி அடைந்துள்ளார். அப்படி முக்தி பெற்ற யோக சித்தர் வான்மீகருடைய மந்திரத்தை தினம் ஒருவர் இந்த கேட்டை நட்சத்திரங்கள் இருபத்தி ஒரு முறை சொல்கின்றார்களோ அவர்கள் வாகை வெற்றி வாகை சூடி அடுத்த தனயோகத்தை பெறக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாக விருதுகளை கிடைக்கும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் வான்மீகரே நமக. ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ வான்மீகரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் இந்த கேட்டை நட்சத்திரங்கள் இருபத்தி ஒரு முறை சொல்லி வழிபடுகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இந்த வான்மீக சித்தர் பொருளாதாரத்தில் அடுத்த நிலை செல்லக்கூடிய ராஜயோக பதிவிலும் ராஜாங்க பதிவிலும் கொடுப்பார். இவருடைய அதிர்ஷ்ட பூவாக பன்னீர் ரோஸ் எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த பன்னீர் ரோஸை இவர் தொழில் ஸ்தானத்தில் வைத்துக் கொள்ளலாம், வீட்டில் வைத்திருக்கலாம். இவர் தொட்டு தொட்டு வணங்கும் பொழுது சுவாமிக்கும் கொடுக்கும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். இவருடைய அதிர்ஷ்ட கலராக கிரே கலர் எடுக்கிறது. இதையும் இவர்களை பயன்படுத்தலாம். இவர் சந்திரன் கர்மா என்பதால் நீர்நிலையில் உள்ள தொட்டியை வீட்டில் அமைத்துக் கொள்ளலாம், மீன் தொட்டியை அமைத்துக் கொள்ளலாம். இந்த நீர்நிலையை பார்த்து வரும்பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். வேறு முத்து பதித்த மோதிரத்தை முத்து மாலையை இவர்கள் உடம்பில் பதித்திருக்கும் பொழுது சந்திரன் கர்மா யோகமாக பெறும். அதிர்ஷ்ட கருமாரி தேவியம்மனையும் முத்துமாரியம்மன் காளியம்மன் வழிபட யோகம் விருத்தியாகும். இவருடைய பஞ்சபூத ஸ்தலங்களில் காற்று என்பதால் இவர்கள் தெய்வங்களுக்கு வாசனை திரைவான சாம்புராணி தூப தீபங்களை வாங்கி கொடுத்து அந்த காற்றில் பறக்கும் இந்த சூப தீபம் போல் ஒரு வாழ்க்கை ஒளிமிக வாசலாக பெற யோகம் பெறலாம். மேலே இவர்கள் இவருடைய தொழில் அதிர்ஷ்ட தொழிலாக நீர் சம்பந்தமான தொழில், பாலி வியாபாரம், ஏஜென்சி, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தலாம். மேற்று வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது யோகம் பெற்றுடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். இவருடைய விவசாயிகளுக்கும் வேலை தொழிலாளருக்கும் இவர் உதவி செய்தால் பொருளாதார இவர்கள் அதிர்ஷ்டங்களை செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். உங்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் இந்திரன் பிறந்ததும் சகுனி பிறந்ததும் ஐதீகம் சொல்கிறது. இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கோட்டை கட்டி ஆளும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு இருந்தாலும் மீண்டும் இறுதியில் வெற்றி கிடைப்பது கேட்டைக்கு. அதனால தான் கேட்டையில் பிறப்பார கோட்டை கட்டி ஆளுபவர் என்ற விதிமுறை மிகவும் விவிஐபி நட்பு, மந்திரி, முதல் மந்திரி, அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் போன்றவர்களெல்லாம் எளிதாக பழகக்கூடிய யோகமும் அவருடைய வாய்ப்பை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல நட்புகளும் கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராய் இவர்கள் எளிதில் வந்து விடுவாங்க. இவர்கள் இது இவர்களை செஞ்ச புண்ணியம் என்றே நாம் சொல்லலாம். இவர்கள் அடிக்கடி இந்த அதிர்ஷ்டமா இந்த மானை பார்த்து வரும் பொழுது யோகம் எதிர்த்தையும் இது இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். வீட்டில் நீர்நிலை தொட்டி அல்லது மீன் தொட்டி வைத்துக் கொள்ளலாம். நீர் சம்பந்தமானது இவர்கள் பழகும் பொழுது வாழ்க்கையில் யோகம் பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புதன் ப்ளஸ் செவ்வாயின் கூ இணைப்பு கூட்டணி என்பதால் அதிவேகமாக செயல்பட்டு காரிய சித்தி உள்ளவராய் ஒரு காரியத்தை சீக்கிரமாக முடித்து அதன் மூலம் வெற்றி வாகை சூடி பெரும் தனவந்தராய் இப்பூமியில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.